Hello பிள்ளைங்களா, நல்லா இருக்கீங்களா? சரி, ஓகே. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோரி பப்பட் ஷோலாம் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயர் பண்ணிடலாமா? ப்ரேயர் பண்ணிடலாம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, அன்பின் தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா, இங்க இருக்கிற பிள்ளைகள் பெரியவர்கள் ஒவ்வொருவருக்காக உமக்கு நன்றி. இந்த நாள்ல நாங்கள் கற்றுக்கொள்ள போகிறதான வேதத்தின் காரியங்களை ஞானமாய் கற்றுக்கொள்ள கிருபை தாங்க, அதற்கு நாங்கள் கீழ்ப்படிய எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஓகே, உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச பப்பட் ஷோ போய் பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க. ஹாய் பிள்ளைங்களா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, எனக்கு தெரியும்ல, நான் தான் வில்சன் அண்ணா. சரியா? அப்புறம் இவன் என் கூட இருக்கிறான்ல, இவன் வந்து என்னோட ஃப்ரெண்டு.
என்ன ஃப்ரெண்டு நான் சொன்னீங்க?
ஆமா.
நான் ஃப்ரெண்டா
இல்லையா? ஏன் ஏன் என்னாச்சு? சரி சரி, நீ என் ஃப்ரெண்டு இல்லை. என்ன எது சொன்னாலும் அழுகுறான்.
இல்ல, நீங்க என்ன உங்க ஃப்ரெண்டுன்னு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓ அப்படியா? ஓ, நான் கூட கொஞ்ச நேரத்துல பயந்தே போயிட்டேன். அவ்வளவு சந்தோஷமா உனக்கு?
நீங்க எவ்வளவு ஹைட்டா இருக்கீங்க, நீங்களே என்ன ஃப்ரெண்டா ஏத்துக்கிறீங்க. ஆனா என் கூட சின்ன வயசுல இருந்து ஒருத்தன் இருந்தான். இப்போ அவன் பேரு ஜானி.
ஓ ஜானியா, உன் ஃப்ரெண்டா அவன்?
இல்ல.
ஏன்?
சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டா இருந்தான். இப்போ என்னோட ஹைட்டா இருக்கிறானா, அதனால நான் ஃப்ரெண்டே இல்லையா.
இது என்னடா கதையா இருக்கு? உன்னோட ஹைட் ஆயிட்டா உன் ஃப்ரெண்ட் இல்லையாம்மா?
நான் கூட போனா அவனுக்கு அசிங்கமா இருக்கான்.
நீ அவன் கூட போனா உனக்கு அசிங்கமா இருக்காமா?
அதனால என்னை விட்டுட்டு அவன்கிட்ட தனியா அவன் ஹைட்டுக்கு இருக்கிற அவன் கூட போ.
உன்னை விட்டுட்டு அவன் ஹைட்டுக்கு இருக்கிற பசங்க கூட போறானா? பேர் என்ன சொன்ன?
ஜானி.
ஜானி. சரி, உன் பேர் என்ன?
என் பேரு ஜாக்சன்.
ஜாக்சன். ஓ, மைக்கேல் ஜாக்சனா?
இல்ல, மைக் இல்லாத ஜாக்சன்.
மைக் இல்லாத ஜாக்சன்.
என்கிட்ட தான் மைக்கே இல்லையே.
சரி, ஓகே, மைக் இல்லாத ஜாக்சன். சரி, இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி தான் நீ அழகா இப்போ சொல்லியிருக்கிற, அதை பத்தி தான் இன்னைக்கும் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு தமிழ்ல ஒரு பேர் சொல்லுவாங்க தெரியுமா?
என்னது? நண்பன்.
நண்பனா? சரி, இன்னும் இதை விட பழைய தமிழ்ல ஒண்ணு சொல்லுவாங்க, என்ன தெரியுமா?
பழைய நண்பன்.
பழைய நண்பனா? இல்ல இல்ல, இன்னொன்னு சொல்லுவாங்க, அது பேர் வந்து சிநேகிதன்.
ஆஹா, ஸ்னேக்னா பாம்பல?
ஸ்னேக் வந்து இங்கிலீஷ்ல பாம்பு, தமிழ்ல சிநேகிதன்.
ஆஹா.
சரி, ஒரு நல்ல ஃப்ரெண்டுனா என்ன வேணும்னு நீ நினைக்கிற?
நல்ல ஃப்ரெண்டுன்னா நிறைய சாப்பாடு கொடுக்கணும்.
நிறைய சாப்பாடு கொடுத்தாதான் நல்ல ஃப்ரெண்டா? அப்படிலாம் கிடையாது. அப்படின்னா சாப்பாடு இல்லாம எவ்வளவு பேர் ரோட்ல இருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் ஃப்ரெண்டே இருக்க மாட்டாங்களா?
நல்ல ஃப்ரெண்டுன்னா நல்லா அழகா இருக்கணும்.
நல்லா அழகா இருந்தாதான் ஃப்ரெண்டா? அப்படி பார்த்தா வயசானவங்களுக்குலாம் அழகே இல்லை, முடியெல்லாம் கொட்டி போய் தோல்லாம் சுருங்கி போயிருக்கும், அவங்களுக்குலாம் ஃப்ரெண்ட்ஸே இருக்க மாட்டாங்களா?
ஆமாம்ல. நல்ல ஃப்ரெண்டுன்னா நிறைய காசு இருக்கணும். வயசானா கூட காசு இருக்குல்ல.
அதுவும் சொல்ல முடியாதுப்பா. நல்ல ஃப்ரெண்டு நிறைய பேரு ஏழையா இருக்கிறவங்க கூட நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறாங்க தெரியுமா?
ஆஹா, சரி நீங்களே சொல்லுங்க.
சரி, பைபிள்ல போட்டிருக்கு, சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். அதாவது ஒரு உண்மையான நண்பன்னா அவன் எல்லா காலத்திலயும் சிநேகிப்பானா, நண்பனா இருப்பானா. அவன் உயர்வா இருக்கும் போதும் ஃப்ரெண்டா இருப்பான், அவன் ஏழையா இருக்கும் போதும் ஃப்ரெண்டா இருப்பான், அவன் கஷ்டப்படும் போதும் ஃப்ரெண்டா இருப்பான், வசதியா இருக்கும் போதும் ஃப்ரெண்டா இருப்பான். அப்படி இருக்கிறவங்க தான் உண்மையான ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி பைபிள்ல சொல்லியிருக்கு. ஒரு சிலர் நல்லா பணம் இருக்கும் போது நம்ம கூட இருப்பாங்க, பணம் இல்லாதப்போ நம்மளை விட்டு போயிடுவாங்க. அழகு இருக்கும் போது கூட இருப்பாங்க, அழகு கம்மியாச்சுன்னா விட்டு போயிடுவாங்க.
இந்த ஜானி மாதிரி.
அவன் ஃப்ரெண்டு ஜானி மாதிரி உன்னை விட அவன் ஹைட் ஆயிட்டோன்னே அவனை விட்டு போயிட்டான் பத்தியா?
இந்த வசனத்தை நான் கூட போய் அவன்கிட்ட சொல்ல போறேன். அந்த வசனத்தை சொல்லுங்க பார்க்கலாம்.
சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். நீதிமொழிகள் 17:17 சொல்லு பார்க்கலாம்.
இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
சிநேகிதன் எல்லா காலத்திலும்
சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான்.
சிநேகிப்பான். நீதிமொழிகள்
நீதிமொழிகள் 17 17.
17:17. இப்ப நீ சொல்லு பார்க்கலாம்.
ஐயோ.
என்ன ஐயோ, அப்புறம் எப்படி போய் நீ போய் ஜானி கிட்ட சொல்லுவ?
ஆமால, இன்னொரு வாட்டி சொல்லிக்கிடுங்க.
சிநேகிதன் எல்லா காலத்திலும்
சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான்.
சிநேகிப்பான். நீதிமொழிகள் 17:17 சொல்லு பார்க்கலாம்.
நீதிமொழிகள் 17 17. சிநேகிதன் எல்லா காலத்திலையும்.
எல்லா காலக்குள்ளயுமா? எல்லா காலத்திலும்.
ஆஹா,
எல்லா காலத்துனா எல்லா நேரத்திலையும். அவன் அழகா இருந்தாலும் சரி, அழகு இல்லைனாலும் சரி, பணம் இருந்தாலும் சரி, பணம் இல்லைனாலும் சரி, எல்லா சூழ்நிலையும் அவன் கூட நண்பனாவே இருப்பான். அதான்.
சிநேகிதன் எல்லா காலத்திலும் ஸ்நாக்ஸ் விற்பான்.
ஸ்நாக்ஸ் விற்பானா?
ஏன் ஸ்நாக்ஸ் இருக்கணும்ல?
ஸ்நாக்ஸ் வேற, சிநேகிப்பான்.
ஆஹா, சிநேகிதான்.
சொல்லு பார்க்கலாம்.
சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிதான்.
Very good. நீதிமொழிகள்.
நீதிமொழிகள் 17:17.
என்ன பிள்ளைங்களா, நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்க எப்படி இருக்கணும்ன்றத தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட ஃப்ரெண்டு உங்க கூட இருக்காங்கன்றதையும் நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க. சரி, நம்ம அடுத்து கதையில போய் பார்க்கலாம். சரியா? நீயும் போயிட்டு ஜானி கிட்ட அந்த வசனத்தை சொல்லு.
ஓகே.
ஜாக்சன் கூட அந்த வசனத்தை சூப்பரா கத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கு. உங்க கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீங்க செக் பண்ணி பாருங்களேன். அவங்க எல்லா நேரத்துலயும் உங்க கூட சிநேகமா இருக்கிறாங்களா, நண்பனா இருக்கிறாங்களா, இல்ல உங்களை விட வேற யாராவது ஒரு சூப்பரான ஃப்ரெண்டு, ஒரு அழகான ஃப்ரெண்டு, ஒரு பணக்கார ஃப்ரெண்டு வரும்போது உங்களை கழட்டி விட்டுறாங்களான்னு பாருங்களேன். அப்படி இருந்தாங்கன்னா அவங்க உங்களுக்கு சரியான ஃப்ரெண்டே கிடையாது. நீங்களும் மற்றவங்களுக்கு உண்மையுள்ளவங்களா இருக்கணும். அவங்க எப்பயுமே அவங்க என்ன இப்ப நல்லா படிக்கிறவங்களா இருக்கலாம், இல்ல மக்கு ஸ்டூடெண்டா இருக்கலாம், நீங்க எப்பவுமே அவங்களுக்கு நல்ல விதத்துல கைட் பண்றவங்களா இருக்கணும். ஸோ நம்ம கூட இந்த பூமியில இயேசு கிறிஸ்து 33 வருஷம் வாழ்ந்தார். சரியா? அப்போ அவர் கூட ஒரு 12 பேர் அவருடைய ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க, அவர் கூடவே இருந்தாங்க. அப்போ இந்த 12 பேர்ல ஒரு 2 பேரை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரியா? இந்த ஃப்ரெண்ட்ஸ் இயேசு கூடவே இருந்த அந்த 2 ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருந்தாங்கன்றதை பார்க்க போறோம். ஒருத்தர் பேரு பேதுரு, இன்னொருத்தர் பேரு யூதாஸ் காரியோத். சரியா? இந்த யூதாஸ் காரியோத்தும் பேதுருவும் இயேசு கூட அந்த 3.5 வருஷம் கூடவே இருந்தாங்க. ஒன்னா சாப்பிட்டு ஒன்னா தூங்கிட்டு எங்க போனாலும் ஒன்னா போய்கிட்டு இப்படியே இருந்தாங்க. சரியா? அப்படி இருக்கும் பொழுது இந்த இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாரு, ஏழைங்களுக்கெல்லாம் உதவி செய்வாரு, காசே வாங்க மாட்டாரு. எல்லாரும் இந்த உலகத்துல ஏதாவது சும்மா கொடுப்பாங்களா, சும்மா செய்வாங்களா? பாரு, ஏசப்பா நிறைய பேருக்கு பார்வடைய வச்சிருக்கிறாரு, நிறைய பேருக்கு குஷ்டரோகத்தெல்லாம் குணமாக்கி இருக்காரு, நிறைய இறந்து போனவங்களை கூட உயிரோட எழுப்பியிருக்காரு. ஆனா அவங்க கிட்ட இருந்து திரும்ப ஏசப்பா எதுவுமே பிரதிபலனை வாங்க மாட்டார். அப்படிப்பட்டவர் தான் நம்ம ஆண்டவர். நம்ம ரொம்ப அன்புள்ள தெய்வம் இல்ல? யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ நன்மை செய்யறவராகவே சுற்றி இருந்தார். அப்படி இயேசு இருக்கும் பொழுது அவருக்கு முன்னாடி அந்த ஊர்ல கொஞ்சம் பெரிய ஆளுங்களா, பணக்காரங்களா, அதிகாரம் உள்ளவங்களா, ஜனங்கள்லாம் பார்த்தா ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு சொல்றவங்களா நிறைய பேர் ஊர்ல இருந்தாங்க. அவங்களாம் ஒரு பெரிய கெத்தா சுத்திட்டு இருந்தாங்க. நமக்கு 4 பேர் மதிக்கிறாங்க, நம்ம நடந்து போனா 4 பேர் நமக்கு வணக்கம் வைக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனா இப்ப இயேசு பெரிய பெரிய அற்புதங்களை செஞ்சோம் ரொம்ப தாழ்மையா இருக்கிறாரு. யார்கிட்டயும் நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படின்லாம் சொல்லவே இல்லை. இதெல்லாம் ஜனங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. எவ்வளவு வல்லமை உள்ள தெய்வம் இவரு என்ன பண்றாரு, இவ்வளவு தாழ்மையா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லா ஜனங்களும் இப்ப இந்த முன்னாடி ஒரு கெத்தா சுத்திட்டு இருந்தாங்க தெரியுமா, அந்த ஊர்ல இருக்க பெரிய பெரிய ஆளுங்களாம். அவங்களெல்லாம் பார்த்தா வணக்கம் வைக்கிறதே இல்லை, அவங்களெல்லாம் கண்டுக்கிறதே இல்லைன்னா அவங்கள விட இவர் பெரிய ஆளு, இவரே தாழ்மையா இருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்க பார்க்க அவங்களுக்குலாம் எவ்வளவு பொறாமையா இருக்கும்ல, என்னடா இது இவ்வளவு நாள் நம்மளை மதிச்சு இந்த ஜனங்களாம் இன்னைக்கு நம்மளை மதிக்க மாட்டாங்க, இதுக்கெல்லாம் காரணம் இந்த இயேசு கிறிஸ்து தான். இவரு பெரிய அற்புதம்லாம் செஞ்சாருன்னா அதுக்கேற்ற மாதிரி கெத்தா இருக்கணும். அப்படிலாம் இல்லாம அவர் ரொம்ப தாழ்மையா இருக்கிறாரு, எல்லாரு கூடயும் ரொம்ப அன்பா பழகுறாரு, ஏழைங்க வீட்டுல எல்லாம் போய் சாப்பிடுறாரு. இப்படிலாம் இருக்கறனாலதான் நம்மள மதிக்க மாட்டாங்க ஜனங்க. இப்படியே போச்சுன்னா இந்த இயேசு கிறிஸ்துவ கூட்டு போயிட்டு ராஜாவாக்கிடுவாங்க. அப்புறம் நம்ம எல்லாம் இந்த ஜனங்களை மாதிரி அடிமைகளா இருக்கணும். அதெல்லாம் நடக்கக்கூடாது. இப்ப என்ன பண்ணலாம்? இந்த இயேசு என்ன பண்ணிடலாம், கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டாங்களாம். இப்ப இயேசு இந்த பூமிக்கு வந்ததே உலகத்துல இருக்க எல்லா மனுஷங்களுடைய பாவத்தையும் தான் மேல சுமந்து தீர்த்து மறிக்கிறதுக்காக தான் இந்த பூமிக்கு வந்தார். ஆனா அதை எப்படி மறிக்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி கொஞ்சம் பொய்யான அதிகாரிகள், பெரிய பெரிய பணக்காரங்க, இவங்கெல்லாம் சதி திட்டம் போட்டு இயேசு கொல்றதுக்காக முயற்சி பண்ணாங்க. சரி, இப்போ இவர் எப்படி கொலை பண்றது? இவருக்கு வந்துட்டு இயேசுப்பாக்கு தங்குறதுக்கு ஒரு வீடு கிடையாது. அவர் எங்க போனாலும் அங்க போய் தங்கிப்பாரு. இப்ப இவர் சரியான நேரத்துல பிடிக்கணும். பகல்ல வந்து பிடிச்சோம்னா ஜனங்களா என்ன பண்ணுவாங்க, ஏய் இயேசுவையா பிடிக்க போற, அவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை அடிச்சு போட்டுருவாங்க. அதனால நைட்ல தான் போய் அவரை பிடிக்கணும். நைட்ல ஆனா அவர் எங்க தங்குறாருன்னே தெரிய மாட்டேங்குது. அவரை யாராவது கரெக்டா நமக்கு போட்டு கொடுத்தா போய் அவரை பிடிச்சிடலாம். அப்படி யாரு அவர்கிட்ட நெருங்கி பழகுறவங்க யார்கிட்டயாவது நம்ம கிட்ட ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கும் பொழுது, அவர் கூட இருக்கிறாங்களோ ஒரு 12 பேரு, அவங்கள யாராவது ஒருத்தர் நமக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது இதுலதான் இந்த யூதாஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் தான் இல்லையா, அவன் இயேசு கூட 3 வருஷம் இருந்தாலும் அவன் என்னன்னு தெரியுமா நினைச்சான், நமக்கு நிறைய பணம் வரும், இயேசு நிறைய பேருக்கு அற்புதம் செய்யறாங்கல்ல, அவங்களாம் நமக்கு நிறைய காணிக்கை கொடுப்பாங்க, நிறைய காசு கொடுப்பாங்க, நம்ம அதெல்லாம் வச்சு பெரிய பெரிய குதிரை எல்லாம் வாங்கிக்கலாம், பெரிய வீடெல்லாம் கட்டிக்கலாம் அப்படின்னு நினைச்சா இவர் என்னடா இவரு எல்லாருக்கும் ஃப்ரீயா பண்ணிட்டு போறாரு, இந்த காலத்துல இப்படி ஒரு மனுஷனா ஃப்ரீயா எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூதாஸ்க்கு கொஞ்சம் கடுப்பாயிடுச்சு. இவரை நம்பி வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, நம்ம கிட்ட ஒரு பணமும் சேர மாட்டேங்குது, இப்படியே போச்சுன்னா நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான் போல, இப்படியே யோசிச்சுட்டே இருந்தானா அந்த டைம்ல தான் அந்த சதி திட்டம் போட்டாங்க பத்தியா, அந்த ஆளுங்கள்ல ஒருத்தன் யூதாஸ் கிட்ட வந்து சொன்னா, யூதாஸ் நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ எத்தனை நாள் தான் இப்படியே இயேசு பின்னாடியே நடந்துட்டு இருப்ப, நீ நாளைக்கு ஒரு பெரிய ஆளா மாறலாம்ல, உனக்கு ஒரு காசு பணம் எல்லாம் வந்ததுன்னா நீ 4 பேரு உன் பின்னாடி கூப்பிட்டு சுத்தலாம், நீ இயேசுக்கு சீஷனா இருக்க போறியா, இல்ல உனக்கு கீழே 4 சீஷன் இருக்கணுமா? இதெல்லாம் கேட்டோன்னே யூதாஸுக்கு அப்படியே யோசனை வந்துருச்சு. ஆமால நம்மளும் பெரிய ஆளா மாறினா நல்லா இருக்கும்ல அப்படின்னு நினைக்கும் போது, நீ மட்டும் இயேசு எங்க இருக்கிறாருன்ட்டு கரெக்டா எங்களுக்கு போட்டு கொடுத்தான்னு வச்சுக்க, நாங்க வந்து அவரை புடிச்சிட்டு போயிட்டு ஜெயில போட்டுருவோம், நீ என்ன பண்ணு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணனா நாங்க உனக்கு 30 வெள்ளிக்காசு தரோம். 30 வெள்ளிக்காசா? அந்த காலத்துல 30 வெள்ளிக்காசுனா பெரிய பணம். ஓகே ஓகே நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி இந்த யூதாசு இயேசுக்கு ஃப்ரெண்டா இருந்துட்டு ஏசப்பாக்கு துரோகம் பண்றதுக்காக பிளான் பண்ணிட்டு இருந்தான். இதெல்லாம் ஏசப்பாக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? கண்டிப்பா ஏசப்பாக்கு தெரியும். ஏன்னா அவர் தான் கடவுளாச்சே, அவருக்கு எல்லா சுச்சுவேஷனும் தெரியும்.
ஆனாலும் இயேசு ஒரு நாளும் யூதாஸ மத்தவங்க கிட்ட காட்டியே கொடுக்கல. ஒரு நாள் நைட்டு 12 பேரும் உட்காந்து சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப கூட இயேசு சொல்றாரு, உங்கள ஒருத்தன் என்னை காட்டி கொடுப்பான் அப்படின்னு. எல்லாருக்கும் ஷாக்கு. நம்மள ஒருத்தனா? யாரு யாரு சொல்லுங்க, யாரு சொல்லுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப கூட ஏசப்பா என்ன தெரியுமா பண்ணல, யூதாச இவன் தான் என்னை காட்டி கொடுப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லவே இல்லை. ஏன்னா ஏசப்பா யூதாச இன்னமும் சிநேகிக்கிறாரு, இன்னமும் அவனை நண்பனா பாக்குறாரு. யூதாசுக்கு தான் திக்குன்னு ஆயிடுச்சு, ஐயோ நம்மளை போட்டு குத்துட்டாருன்னா மொத்த பேரும் போட்டு நம்மளை அடி அடின்னு அடிச்சிருவாங்களே அப்படின்ட்டு. ஆனா ஏசு அவனை அவமானப்படுத்தணும்ட்டு அவருக்கு நினைப்பே இல்லை, அவனை அப்படியே விட்டுட்டாரு. அப்புறம் சொல்றாரு, என்னை காட்டி கொடுப்பாங்க, எல்லாரும் வந்து என்னை புடிச்சிட்டு போயிடுவாங்கன்னு, நீங்களா என்னை விட்டுட்டு ஓடிடுவீங்க அப்படின்னு இந்த பேதுருன்னு சொன்ன தெரியுமா இன்னொருத்தர், அவர் சொன்ன, ஏசப்பா அப்படிலாம் கிடையாது, யார் உங்களை விட்டு போனாலும் சரி நான் உங்களை விட்டு போக மாட்டேன், உங்க கூட நானும் சாகிறதா இருந்தா கூட சாவேன் அப்படின்னாரு. ஏசு சொன்னாரா, பேதுரு நீ இவ்வளவு சொல்ற, ஆனா பாரு நாளைக்கு காலைல சேவல் 2 வாட்டி கூவும் தெரியுமா, அதுக்கு முன்னாடி என்ன 3 வாட்டி மறுதளிச்சிருவ, இவர் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு நீ மறுதளிப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். பேதுரு ஐயோ அப்பெல்லாம் இல்லை, நான் உன் கூட செத்தாலும் சாவனே தவிர உங்களால நான் மறுதளிக்கவே மாட்டேன் ஏசப்பா அப்படின்னாராம். சரி போ அப்படின்னு விட்டுட்டாராம். அதுக்கப்புறமா இவங்களாம் ஜெபம் பண்றதுக்காக ஒரு தோட்டத்துக்கு, கெத்செமனே தோட்டத்துல போயிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தாங்களாம். சரி, அப்ப எல்லாரும் தூங்கி தூங்கி விழுந்துட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவுல இந்த யூதாசை மட்டும் எஸ்கேப் ஆகி அந்த போட்டு கொடுக்குறாங்களே அவங்க கிட்ட போய் காசை வாங்கிட்டு அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்தாங்க. இந்த நேரத்துல கெத்செமனே தோட்டத்துல ப்ரேயர் பண்ணிட்டு இருப்பாரு அப்படின்ட்டு கரெக்டா அவங்களாம் வந்துட்டாங்க. ஏசுக்கு தெரிஞ்சிச்சு இந்த யூதாசு நம்மளை காட்டி கொடுக்க போறான் வரான்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஏசுக்கு என்ன தெரியுமா, இந்த யூதாஸ் நம்மளை காட்டி கொடுத்தான்னு சொல்லி பின்னாடி அவனுக்கு பேர் வரக்கூடாது, பாவம் அவன் சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, என்ன பண்ணாரு, வாலண்டியரா போயிட்டு யாரை தேடுறீங்கன்னு, நாங்க நசரேயனாகிய இயேசுவை தேடுறோம்னு, நான் தான் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு, இயேசுவை போய் சரண்டர் ஆயிடுறாரு. பாரு, இயேசு மட்டும் சரண்டர் ஆகலைன்னா இந்த யூதாஸ் வந்து காட்டி கொடுத்து அப்புறம் இந்த யூதாஸ் தான் காட்டி கொடுத்தான்னு சொல்லிட்டு பின்னாடி எல்லாரும் அவனை தப்பா பேசுவாங்கன்ட்டு அந்த பேச்சு கூட இயேசு அவனுக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சாரு. பாரு எவ்வளவு உண்மையா அவனை சிநேகிச்சார்ல ஏசப்பா. அதனாலதான் அவன் நம்மளை காட்டி கொடுக்குற அளவுக்கு நம்ம சந்தர்ப்பம் கொடுக்க வேணாம், அதனால நம்மளே போய் சரண்டர் ஆயிடலான்ட்டு நான் தான் இயேசு என்னை புடிச்சுட்டு போங்க அப்படின்னாங்க. இருந்தாலும் அவங்கள என்ன பண்ணாங்க, யூதாஸை பார்க்கவும் யூதாஸ் வந்து ஏசப்பாவை முத்தம் கொடுத்து காட்டி கொடுத்தான். அப்ப கூட ஏசப்பா கஷ்டமா இருந்துச்சு, ஏன் யூதாஸ் முத்தத்தினாலே என்னை காட்டி கொடுப்ப அப்படின்னு சொல்லி அவனை பார்த்து சிநேகிதனே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாராம். சரியா, அதுக்கப்புறம் இயேசு புடிச்சிட்டு போனாங்க. எல்லாரும் பயந்து ஓடி போயிட்டாங்க, நம்மளே புடிச்சிட்டு போயிடுவாங்களா அப்படின்ட்டு. இந்த பேதுரு மட்டும் பின்னாடியே போனாரு. பின்னாடியே போனா இயேசு கொண்டு போயிட்டு கட்டி வச்சு அவர் கன்னத்துல அடிக்கிறாங்க, முகத்துல துப்புறாங்க, தலையில கொட்டுறாங்க, அவர் கிண்டல் பண்றாங்க, கேலி பண்றாங்க, எவ்வளவோ பண்றாங்க. பேதுரு இதெல்லாம் தூரத்துல நின்னு பாத்துட்டு இருக்காரு. அப்ப அங்க வர ஒரு வேலைக்காரி பாக்குறாங்க, ஏய் இவனையும் நான் பாத்திருக்கேனே, இவனும் அந்த இயேசு கிறிஸ்து கூட கூட இருந்தவன் தானே அப்படின்னு பேதுருக்கு திக்குன்னு ஆயிடுச்சு.
என்னம்மா சொல்ற, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைம்மா, அவர் யாருன்னு எனக்கு தெரியாதும்மா, நீ வேறம்மா அப்படின்னு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி போயிட்டாங்க. திரும்ப இயேசுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி இந்த பேதுரு பார்த்து எப்படியாவது இயேசுப்பாவை காப்பாத்திடலாமா, நைஸா போய் அவர் கட்டெல்லாம் கழட்டி விட்டுடலாமான்னு சொல்லிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே பார்த்துட்டு இருக்காரு. இப்ப இன்னொருத்தன் வரான், வந்துட்டு இரு இரு எங்க போற, நீயும் அந்த இயேசு கிறிஸ்து கூட கூட இருந்த 12 பேர்ல ஒருத்தன் தானே, உன்னை நான் நிறைய இடத்துல பாத்துருக்கேனே. இல்லைங்க நீங்க வேறங்க, நான் அப்படிலாம் கிடையாதுங்க, அவர் யாருன்னே தெரியுங்க, யாருங்க அவர் போட்டு இவ்வளவு அடி அடிக்கிறீங்க, அவரு கூட போய் என்ன ஃப்ரெண்டு சொல்லியிருக்கேன், எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைங்க அப்படின்ட்டு போயிட்டான். அதுக்கப்புறமா பார்த்தா கடைசியா கும்பலா எல்லாம் கூடி வந்துட்டாங்க. ஏய் இரு, உன்னை நான் எங்கேயோ பாத்திருக்கேனே, நீ இயேசு கூட இருந்தவன் தானே, உனக்கு நல்லா தெரியும் எனக்கு அப்படின்னு. சத்தியமா எனக்கு தெரியாதுங்க, அவன்லாம் எவ்வளவு சபிக்கப்பட்டவன் போட்டு இவ்வளவு அடி அடிக்கிறாங்க, அவரையும் என்னை கம்பேர் பண்றீங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைங்க அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணி சபிக்கிறார். யாரு? பேதுரு. உடனே கோழி சேவல் என்ன பண்ணிடுச்சு, கூவ ஆரம்பிச்சிச்சு, கொக்கரக்கோ கோ அப்படின்ட்டு. அப்போ இயேசு அழகா திரும்பி பேதுருவை பார்த்து சிரிச்சாராம். ஒரு இயேசுக்கு அங்க அவ்வளோ வலி, அவ்வளோ அவமானம், அவ்வளோ நிந்த. அதன் மத்தியிலும் தன்னோட சிநேகிதன் எப்படி இருக்கிறான், அவன் இதை நினைச்சு ஃபீல் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இயேசு அந்த பேதுருவை திரும்பி பார்த்து அழகா சிரிச்சார். இதை பார்த்தோன்னு பேதுருக்கு ரொம்ப மனசு உடைஞ்சிச்சு. ஐயோ நான் எவ்வளவு தப்பு பண்ணிட்டேன், என்ன அவர் இவ்வளவு சிநேகிக்கிறாரு, அவருக்கு இவ்வளவு வலி வேதனையிலையும் நான் கஷ்டப்படக்கூடாதுன்ட்டு என்னை பார்த்து சிரிக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வெளியே போய் அழுது, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்க ஃப்ரெண்டாவே நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுது மன்னிப்பு கேட்டான். இதே வேதனை அந்த யூதாஸ்க்கு இருந்துச்சான். ஐயோ நான் பணத்துக்காக ஒரு நல்லவரை போய் காட்டி கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பணத்தை கொண்டு போய் கொடுத்து, வேணாம் வேணாம் நீங்க ஏசு ரிலீஸ் பண்ணிருங்க, எனக்கு இந்த பணமா வேணாம் அப்படின்னு. ஏ போப்பா, உனக்கு பணம் கொடுத்தாச்சு போ, நீ யாருன்னு எனக்கு தெரியாது போ அப்படின்னு சொல்லி அந்த சதிக்காரங்களாம் சொல்லிட்டாங்க. இப்ப யூதாஸ்க்கு என்ன பண்றதுன்னே தெரியல. பேதுரு வெளியே வந்து அழுது மன்னிப்பு கேட்டான்ல, அந்த மாதிரி யூதாஸ் மன்னிப்பு கேட்கறது கூட அவனுக்கு வெக்கமா இருந்துச்சு. என்ன தெரியுமா பண்ணா, போயிட்டு அவனே தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான். அதுக்கப்புறமா இயேசு சிலுவையில அறைஞ்சாங்க, மறிச்சு அடக்கம் பண்ணாரு. மூணாவது நாள்ல இயேசு உயிரோட எழுந்து வந்துட்டாரு. எழுந்து வந்ததுக்கு அப்புறமா இங்க பாரு, இந்த யூதாஸ் பணத்துக்காக இயேசுவை காட்டி கொடுத்தான், மன்னிப்பு கேட்காம செத்து போயிட்டான்ல. ஆனா இந்த பேதுரு இயேசு கூடவே இருந்து இயேசு மறுதளிச்சு சபிக்கிறான், சத்தியம் பண்றான். அப்படிப்பட்ட இந்த பேதுருவை தேடி வந்து இயேசப்பா அவரோட ஊழியத்தை அவன் கையில பொறுப்பா கொடுத்து அவனை லீடரா மாத்துறாரு. யாராவது இந்த மாதிரி பண்ணுவாங்களா? என்னெல்லாம் சபிக்கவாடா செஞ்ச, ஓ இனிமேல் என் ஃப்ரெண்டுன்னு நீ சொல்றதுக்கு உனக்கு தகுதி இல்லை, இனிமேல் என் முகத்திலே முழிக்காத அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஆனா இயேசுப்பா இந்த பேதுருவை லீடரா மாத்துறாரு. என் ஊழியத்தை எல்லாத்தையுமே நீ தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கொடுக்குறாரு. இந்த யூதாஸ் கூட ஒரு வேளை ஏசப்பாட்ட அழுது மன்னிப்பு கேட்டிருந்தா அவனுக்கு கூட ஏசப்பா சேர்த்திருப்பார்ல. பாரு, இந்த ஏசப்பா, யூதாஸ், பேதுரு இவங்க 3 பேர்ல யார் உண்மையான சிநேகிதனா இருந்தா கரெக்ட் இல்ல? ஏசப்பா தான் உண்மையான சிநேகிதனா இருந்தாரு. தான் கூட இருந்தவங்க தனக்கு துரோகம் பண்ணாலும் தனக்கு தப்பு பண்ணாலும் அவங்கள அவமானப்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சாரு, அவங்கள காட்டி கொடுக்க கூடாதுன்னு நினைச்சாரு. அவங்களுக்கு திரும்ப உதவி செய்ய இயேசு தானா முன் வந்தாரு. ஸோ நீயும் அந்த மாதிரி இருப்பியா? நீயும் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு உண்மையா இருக்கணும். அவங்கள அவமானப்படுத்திடக்கூடாது, அவங்கள துக்கப்படுத்திடக்கூடாது. அவங்க ஒருவேளை தப்பு பண்ணியிருந்தா கூட அவங்கள மன்னிச்சு திரும்ப அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும். சரியா? நீயும் அப்படி இருந்தனா நீயும் ஏசப்பாவோட பிள்ளையா இருக்கலாம். ஓகே, சரி, நீயும் அதே மாதிரி ஏசப்பாவை போல நல்ல சிநேகிதனா மற்றவங்களுக்கு இருக்கணும். ஓகே, அந்த வசனத்தின்படி நீங்களும் வாழுங்க. இன்னொரு வாட்டி சொல்லலாமா? சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். நீதிமொழிகள் 17:17. ப்ரே பண்ணிடலாமா? அன்பான ஏசப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே நீங்க உண்மையான சிநேகிதனாக இந்த பூமியில இருந்தீங்க. அப்பா, சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். ஒருவன் தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் பெரிதான அன்பு ஒன்றுமே இல்லை நீங்க சொன்னீங்க. அதை நீங்க செஞ்சும் காட்டினீங்க ஏசப்பா. அதே போல நாங்களும் வாழ ஆண்டவரே, நாங்கள் எங்க சிநேகிதர்களுக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். மறுபடியும் ஒரு சூப்பரான கதையோட உங்களை வந்து நான் மீட் பண்றேன். டாடா, பாய்.